தமிழ் இண்டஸ்ட்ரியில சிந்து சமவெளி அப்படின்னு ஒரு படத்தின் மூலமா ஹீரோயினியா இன்ட்ரோ ஆனவங்க தான் Amala paul. இவங்க நடித்த முதல் படமே சொல்லும்படி ஃபேமஸ் ஆகல. அண்ட் அதுக்கப்புறமா இவங்க நடித்த படம் தான் மைனா. அண்ட் இந்த படத்தின் மூலம் பட்டி தொட்டி எங்கும் ரொம்பவே ஃபேமஸ் ஆயிட்டாங்கல்ல. அண்ட் அதுக்கப்புறமா நம்ம தளபதி விஜயோட தலைவா படத்துல நடிச்சு இன்னும் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டாங்க. அண்ட் இவங்க ரொம்பவே ஃபேமஸ் டேரக்டர் விஜயை மேரேஜ் பண்ணிக்கிட்டு அண்ட் அதுக்கப்புறமா அவங்களோட மேரேஜ் லைஃப்ல சம் ப்ராப்ளம் வந்துட்டு அந்த ப்ராப்ளம்னால ப்ராப்பரா இப்ப டைவர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. வாழ்க்கை போனா போகட்டும் அப்படின்ற மாதிரி இப்போ சினிமாவில் ரொம்ப ரொம்ப பிஸியா இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் அவங்களோட கட்டுக்கடங்காத கவர்ச்சியான உடம்பை காட்டி மூவிஸ்ல நடிக்க ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம ரசிகர்கள்லாம் என்ன மறக்க கூடாது அப்படின்றதுனால கவர்ச்சி போட்டோவை சோஷியல் மீடியால ஷேர் பண்ணி கட்டி போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்போ ரொம்பவே ஹாட்டான ஒரு போட்டோவை ஷேர் பண்ணிருக்காங்க. அண்ட் இந்த போட்டோவில் Amala paul 2 piece bikini உடையில அமர்ந்துகிட்டு குனிஞ்சுக்கிட்டு அவங்களோட அழகை காட்டியும் குப்புறப்படுத்துக்கிட்டும் சில போட்டோஸ் அப்லோட் பண்ணிருக்காங்க. அண்ட் இந்த போட்டோஸ் தான் இப்போ சோஷியல் மீடியால செம்ம ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.